Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Vellore மாவட்டம் பண்டப்பள்ளியில் ரேஷனில் தரமற்ற அரிசி வழங்கப்படுவதாக கூறி குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவரை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்த ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்திடம் ஊராட்சியில் தீர்மானம் இயற்றி பெயர் சேர்க்கப்பட்டவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல வீடு ஒதுக்காமல் திமுகவினருக்கு ஒதுக்கியது ஏன் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நூறு நாள் வேலை வழங்கப்படுவதில்லை என தெரிவித்த மக்களிடம் அந்த திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என சத்யானந்தம் தெரிவித்தார்.
எங்களுக்கு எதனால வேலை தரலன்னு எங்களுக்கு அது எங்களுக்கு டவுட் சொல்லுங்க போகணும்.
என்ன வேலைம்மா?
எங்களுக்கு நூறு நாள் வேலை ஓணும், நூறு நாள் வேலை எங்களுக்கு ஓணும்.
இது யார் கொடுக்கணும்? மத்திய அரசு கொடுக்கணும். நாங்களும் ரொம்ப நொந்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு போராடணும் அவ்வளவு போராடி பார்த்துட்டோம். மத்திய அரசு கொடுக்காம அவ்வளவு டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க.
கொடுத்ததுக்கு மத்திய அரசு என்ன பண்ணுச்சு?
அதுதான் பஞ்சாயத்து கிளர்க்கு அவர் சொல்றேன்.
மத்திய கலெக்டருங்க கொடுத்துட்டாரு இல்லையா? மத்திய அரசு மேல ஏன் பழி போடுறீங்க?
ஆமா, மத்திய அரசு தான் கொடுக்கணும்.
மத்திய அரசு மேல ஏன் பழி போடுறீங்க?
நிதி கொடுக்க வேண்டியது யாரு?
நீங்க பண்ற தப்பா மத்திய அரசு மேல ஏன் பழி போடுறீங்க?
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.